ஒரு பங்காளி கட்சி சொல்றாரு, இந்த அண்ணாமலை லேகியம் விற்கிற மாதிரி வித்துக்கிட்டு இருக்காருப்பான். நீங்களா டிவியில பார்த்திருப்பீங்க. அண்ணா நான் லேகியம் தான் விற்கிறேன். நம்ம லேகியத்தை வாங்கி குடிச்சா குடும்பாட்சி இருக்காது, லஞ்சலாவண்யம் இருக்காது, அடாவடித்தனம் இருக்காது. நம்முடைய லேகியத்துல ஊழல் செய்யணும்னு இருக்காது, தரையில தவழ மாட்டீங்க, நின்று கொண்டு நேர்மையாக ஆட்சி செய்வீர்கள் நம்முடைய லேகியத்தை வாங்கி குடிச்சா. ஆம், நான் லேகியம் தான் விற்கின்றேன். பங்காளி கட்சிகளை ஒழிக்க வேண்டும் என்கின்ற லேகியத்தை வித்துக் கொண்டிருக்கின்றேன். அன்னைக்கு நம்முடைய ஸ்டாலின் சொன்னாரு, ஐயா சொன்னாங்க, முதலமைச்சர் ஐயா, நான் ஸ்பெயின்ல இருக்கும் பொழுதே பிரதமருடைய உரையை பார்த்தேன், ரசித்தேன், சிரித்தேன் அப்படின்னா. நான் சொன்னேன், உங்களுக்கு தான் ஹிந்தி தெரியாதல்ல, எப்படி பார்த்து ரசித்து சிரிச்சேன்? பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லும். கூட போனது நாலு பேர் போனாங்க, நாலு பேர்த்துக்கு தெரியாது, ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் போடுவாங்க. ஆனா ஹிந்தி படத்தினுடைய விநியோக உரிமையை தமிழ்நாட்டுக்கு வாங்குவாங்க. அண்ணன் திருமாவளவன் அவர் ஐயா ஆறு மாசத்துக்கு முன்னாடி சொன்னார், சனாதன தர்மத்தை ஏன் எதிர்க்கின்றேன் என்றால் ஒரு பிராமணர் மட்டும்தான் கருவறைக்குள்ள போக முடியும். பிராமணர் கருவறைக்குள் செல்லும் வரை, மற்ற சமுதாயம் செல்லாத வரை நான் சனாதன தர்மத்தை எதிர்ப்பேன். சரி, ஓகே, ஆறு மாசம் அது அந்த வாய். இன்னைக்கு மோடி ஐயா அயோத்தி கோயில்ல போய் பிராண பிரதிஷ்டையை மோடி ஐயா செய்யறார். இப்ப திருமாவளவன் என்ன சொல்றாரு, மோடி எதுக்கு உள்ள போனார்? சங்கராச்சாரியார் தானே போகணும், யாரு மோடியை போக சொன்னா? ஐயா, பச்சோந்தி வெக்கப்படும், பச்சோந்தி அவர்களை பார்த்தா வெக்கப்படும். என்னடா நம்மளை விட வேகமா கலர் மாறுறாங்களே, நாம கூட ஒரு நாளைக்கு மூணு டைம் தான் மாறுறோம், இவனுக்கு காலையில மத்தியானம் இரவுன்னு பத்து டைம் மாறுறாங்களே. ஆறு மாதத்திற்கு முன்பு பேசிய அதே வாய் வடக்கு தெற்கு, இந்த பிஞ்சு போன செருப்புன்னு சொல்லுவாங்க தெரியுமாங்களா ஐயா? பிஞ்சு போன செருப்பை மறுபடியும் திமுக எடுத்து போட்டிருக்கு. பிஞ்சு போன செருப்பு வடக்கு தெற்கு. இவங்கெல்லாம் எப்பவோ வாழ்ந்த தலைவர்கள் பேர்ல ஓட்டு பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவங்களுக்குன்னு சொந்தமா ஒரு ஸ்டாண்டு கிடையாது. ஐயா, எல்லா தலைவர்களையும் மதிக்கின்றோம், ஆனா இன்னைக்கு நீங்க என்ன செய்றீங்கன்னு தான் மக்கள் கேட்கிறாங்க. திராவிட கட்சிகளை அடியோடு ஒழிக்க வேண்டும். காரணம், பழைய புராணத்தை ஓல்டு டேப் ரெக்கார்டர் மாதிரி தீஞ்சு போன டேப் ரெக்கார்டர் திரும்ப திரும்ப ஓட்டிட்டு இருக்கிறாங்க ஐயா. இவர்களுக்கு ஒன்னும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. இவர்கள் எல்லாம் ஒழித்து விட்டு ப்ரொஃபஷனல் டீம், விஷய சப்ஜெக்ட் தெரிஞ்ச ஆளுங்க, இன்டெகிரிட்டி, பர்சன் ஆஃப் இன்டெகிரிட்டி, நேர்மையை ரத்தத்திலே கலந்திருக்கக்கூடிய மனிதர்கள், மறுபடியும் சாமானிய மனிதர்கள் ஆட்சி கொண்டு வந்தால் மட்டும்தான் சென்னை தப்பிக்கும், தமிழகம் தப்பிக்கும். எங்க ஸ்பெயினுக்கு போயிட்டு வந்தீங்க, விமான நிலையத்துல வந்தவுடன் உங்க பக்கத்துல இலாக்கா இல்லாத அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் வச்சுக்கிட்டீங்க. ஜெயில்ல இலாக்கா இல்லாத அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மாசம் மாசம் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன்.
அப்ப எங்க அண்ணன் ஆவடி நாசர் மட்டும் குறைவா? அவரையும் இலாக்கா இல்லாத அமைச்சராக வைக்க வேண்டும். அதான் இந்த பாதையிலே பாத யாத்திரையிலே நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயாவுக்கு எங்களுடைய வேண்டுகோள். இவர் மட்டும் எந்த விதையிலே தகுதி குறைந்தவர்? அவங்களுக்கு இருக்கிற அதே தகுதி இவர் இருக்கிற. நல்ல கல்லெடுத்து தெரிகிறார், பால் விலை ஏத்திட்டு மத்திய அரசு மீது பழிய போறார். திருவள்ளூர் மாவட்டத்துல தன்னுடைய துறையை தாண்டி கமிஷன் வாங்குவதில் வல்லவராக இருக்கக்கூடிய ஆவடி நாசர் அவர்களையும் உடனடியாக இலாக்கா இல்லாத அமைச்சராக நீங்க வைக்க வேண்டும். அவங்களுக்கு ஒரு நியாயம், இவங்களுக்கு ஒரு நியாயம் என்பதை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ளாத சகோதர சகோதரி. அப்படித்தாங்க இருக்கு, அப்படித்தான் இருக்கு. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஐயா ஆறு மாசத்துக்கு முன்னாடி சொன்னார், சனாதன தர்மத்தை ஏன் எதிர்க்கின்றேன் என்றால் ஒரு பிராமணர் மட்டும்தான் கருவறைக்குள்ள போக முடியும். பிராமணர் கருவறைக்குள் செல்லும் வரை, மற்ற சமுதாயம் செல்லாத வரை நான் சனாதன தர்மத்தை எதிர்ப்பேன். சரி, ஓகே, ஆறு மாசம் அது அந்த வாய். இன்னைக்கு மோடி ஐயா அயோத்தி கோயில்ல போய் பிராண பிரதிஷ்டையை மோடி ஐயா செய்யறார். பிராமணர் அல்லாத ஒருவர் ஆண்டவனுக்கே உயிர் கொடுக்கிறாரு, மோடி அவர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்திருக்காரு. இப்ப திருமாவளவன் என்ன சொல்றாரு? மோடி எதுக்கு உள்ள போனாரு? சங்கராச்சாரியார் தானே போகணும், யாரு மோடியை போக சொன்னா? ஐயா, பச்சோந்தி வெக்கப்படும், பச்சோந்தி அவர்களை பார்த்தா வெக்கப்படும். என்னடா நம்மளை விட வேகமா கலர் மாறுறாங்களே, நாம கூட ஒரு நாளைக்கு மூணு டைம் தான் மாறுறோம், இவனுக்கு காலையில மத்தியான இரவுன்னு பத்து டைம் மாறுறாங்களே. ஆறு மாதத்திற்கு முன்பு பேசிய அதே வாய் இன்னைக்கு மோடி அவர்கள் யாருங்க ஐயா உட்கார்ந்து இருந்தாங்க? ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டையில யாருங்க ஐயா உட்கார்ந்து இருந்தாங்க? மோடி அவர்கள். மோடி அவர்கள் பக்கத்துல சாமிஜி, அதுக்கு பக்கத்துல யோகி ஆதித்யநாத் ஊச தாக்கூர், அதுக்கு பக்கத்துல ஆனந்த்பென் பட்டேல் ஊச பட்டேல், அங்க ஆளுநர். எத்தனை பேருங்க ஐயா பிராமணர் இதுல? ஐயா, பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே பிராமணர் பிராமணர் அல்லாதோர் என்று பார்த்தது கிடையாது. ஆனால் இங்க இருக்கக்கூடியவங்க அதை பிராமணர் பிராமணர் பிராமணர்னு இத்தனை காலமா வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. திருமாவளவன் ஒரு சாட்சி. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி, ஏழைகளுக்காக போராட வேண்டிய கம்யூனிஸ்ட் கட்சி, பொன்முடி அவர்களுக்கு தீர்ப்பு வந்துருச்சு, ஊழல்வாதின்னு தீர்ப்பு கொடுத்தாச்சு, மூணு ஆண்டு தண்டனை கொடுத்தாச்சு. கம்யூனிஸ்ட் கட்சிகிட்ட போய் கேட்கிறாங்க, அண்ணன் சொல்றாரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர், நீதிபதி மேல கொஞ்சம் டவுட் இருக்குங்கிறார். இது போன்ற கேடு கெட்ட வெக்கங்கெட்ட கட்சிகளை தமிழக அரசியல நாம் பார்த்தது கிடையாது. திமுகவினுடைய அறுவரடிகளாக திமுக என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஒப்பிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கட்சி இங்க இருக்குதுங்க ஐயா. அதை கேட்டா கூட்டணிங்கிறாங்க, கேட்டா இந்தி கூட்டணிங்கிறாங்க. இதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் ஐயா. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி உங்கள் முன்னால் தனித்து நின்று கொண்டிருக்கிறது. தனித்தன்மையான விஷயங்களை உங்கள் முன்னால் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே லஞ்சலாவண்யம் இல்லாம, ஜாதி அரசியல் இல்லாத, குடும்ப அரசியல் இல்லாத, அடாவடித்தனம் இல்லாத ஒரு அரசியலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கின்றோம். இதை பார்த்து இதை பார்த்து ஒரு பங்காளி கட்சி என்னை பார்த்து சொல்றாங்க. ஒரு பங்காளி கட்சி சொல்றாரு, இந்த அண்ணாமலை லேகியம் விற்கிற மாதிரி வித்துக்கிட்டு இருக்காருப்பான். நீங்களா டிவியில பார்த்திருப்பீங்க. அண்ணா, நான் லேகியம் தான் விற்கிறேன். நம்ம லேகியத்தை வாங்கி குடிச்சா குடும்பாட்சி இருக்காது, லஞ்சலாவண்யம் இருக்காது, அடாவடித்தனம் இருக்காது, நம்முடைய லேகியத்துல ஊழல் செய்யணும்னு இருக்காது, தரையில தவழ மாட்டீங்க, நின்று கொண்டு நேர்மையாக ஆட்சி செய்வீர்கள் நம்முடைய லேகியத்தை வாங்கி குடிச்சா. ஆம், நான் லேகியம் தான் விற்கின்றேன். பங்காளி கட்சிகளை ஒழிக்க வேண்டும் என்கின்ற லேகியத்தை வித்துக் கொண்டிருக்கின்றேன். தமிழக மக்கள்ல நூத்தி தொண்ணூத்தி ஐந்து தொகுதிகளாக அந்த லேகியத்தை வித்துக் கொண்டிருக்கின்றேன். ஐயா, நேரம் வந்துருச்சுங்க ஐயா, அதை பத்தி பேசுறதுக்கு. இனி நாம் இதுக்கு மேல பேசாம இருந்தா தப்பாயிரும். அதற்கான நேரமும் காலமும் வந்துவிட்டது. தமிழக மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாதை சிங்க பாதையாக இருக்குமா, தனி பாதையாக இருக்குமா? இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்தில் திராவிடத்திற்கு மாற்றாக ஒரு கட்சி வேண்டும் என்று நினைத்தோம், அதை பாரதிய ஜனதா கட்சி பூர்த்தி செய்யுமா என்கின்ற உங்களுடைய ஏக்கத்திற்கும் ஆவலுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நிச்சயமாக பதில் சொல்லுங்க ஐயா. இன்னைக்கு ஒரு ஒரு சர்வே பாருங்க ஐயா, எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. என்னங்க டைம்ஸ் நவுல பாரதிய ஜனதா கட்சிக்கு இருபது சதவீதம் வாக்கு கொடுக்குறாங்க, இந்தியா டுடேல பதினாறு சதவீதம் கொடுக்குறாங்க, பங்காளி கட்சிகள்ல மூணாவது இடத்துல இருக்கு. ஐயா, நாங்கள் மக்களோடு மக்களாக உங்கூட்டியே இருக்கிறோங்க ஐயா. கன்னியாகுமரியிலிருந்து உங்களை பார்த்து கொண்டே வர்றோம். ஆறு ஏழு மாசமாக உங்கூட்டு இருக்கோம், தெருவிலேயே குடியிருக்கின்றோம், உங்களை பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். நான் எல்லா இடத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி முப்பது சதவீதம் வாக்குப்பதிவை முக்க வாக்கு வங்கியை தாண்டி இங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை நிச்சயமாக பெரிய அளவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அனுப்பும் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா எழுபது வருஷ விஷத்தை இரண்டு மூன்று ஆண்டுகளிலே சுத்தம் செய்ய முடியாதுங்க ஐயா. அந்த விஷத்தை சுத்தம் செய்ய வேண்டும் என்றால் அந்த விஷத்தை முதலிலே நாங்கள் குடி, எந்த அரசியல் கட்சி அந்த விஷத்தை சுத்தம் செய்யறான்னு சொல்றாங்களோ அந்த விஷத்தை குடிப்பது முதல் நாங்க குடிக்கணும். அந்த விஷத்தினுடைய நச்சுத்தன்மையை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பதான் அந்த விஷம் உங்கூட்ட வராம நாங்க எடுக்க முடியுங்க ஐயா. அதைத்தான் நீலகண்டன் செய்தான், சிவா செய்தான், அதைத்தான் நம்முடைய எம்பெருமான் ஈஸ்வரன் செய்தான். விஷத்தை அவன் விழுங்கினான் என்று பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்காக இந்த திராவிட அரசியலுடைய விஷத்தை விழுங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எண்ணம் தெளிவாக இருக்கிறது, கொள்கை தெளிவாக இருக்கிறது, பாதையிலே செல்ல வேண்டும் என்பதிலும் தெளிவாக இருக்கின்றோம் ஐயா. எல்லா இடத்துலையும் பேசிட்டு வர்றோங்க ஐயா. ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா படம் பிடித்து காட்டுகின்றோம். எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏ ஒரு மெடிக்கல் காலேஜ் நடத்துவான், எம்பி ஒரு மெடிக்கல் காலேஜ் நடத்துவான், ஆனா வந்து நீட்டு வேண்டாம் என்று எதிர்ப்பார். இன்னைக்கு இந்தியாவுடைய பல கோணத்துல பாக்குறீங்க ஐயா. திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப ஆறாவது முறை ஆட்சியில் இருக்கிறாங்க. ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து ஆறாவது முறை ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறார். ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து தமிழகத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த அரசு மருத்துவக் கல்லூரி அஞ்சுங்க ஐயா, அஞ்சு.
தனியார் மருத்துவக் கல்லூரி பதினேழு. ஆனால் மோடி அவர்கள் இந்த ஒன்பது ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு கொடுத்த அரசு மருத்துவக் கல்லூரி பதினைந்து, ஒரே நேரத்தில் பதினொன்று. அதுல உங்களுடைய பாராளுமன்ற திருவள்ளூருக்கும் ஒரு மருத்துவக் கல்லூரி வந்திருக்குங்க ஐயா. நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது இந்தியாவில மொத்தமா மருத்துவ சீட்டே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ஐயா. சுதந்திரத்திற்கு பிறகு அறுபத்தி ஏழு ஆண்டுகள்ல இந்தியாவுடைய மொத்தமாக நம்முடைய மருத்துவ சீட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுங்க ஐயா. இன்னைக்கு ஒன்பது ஆண்டுகள்ல பாருங்க, அறுபத்தி ஏழு வருஷம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி இரண்டு மருத்துவ சீட்டு. இன்னைக்கு ஒன்பது ஆண்டுகள் கழித்து இந்தியாவுடைய மொத்த மருத்துவ சீட்டுங்க ஐயா ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது இரட்டிப்பு செய்திருக்கின்றோம். இரட்டிப்பு மருத்துவ கல்லூரிகளை இரட்டிப்பு செய்திருக்கின்றோம், மருத்துவ சீட்டை இரட்டிப்பு செய்திருக்கின்றோம். அதனால்தான் நீட்டுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் கையெழுத்து இயக்கம் நடத்திய பொழுது திமுக தொண்டனை கிழிச்சு போட்டு போயிட்டான். சேலத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில இதையெல்லாம் நான் கொடுக்க போறதில்லை. ஏன்னா திமுக தொண்டனுக்கும் தெரியும், அவருடைய குழந்தை ஒரு அரசு மருத்துவக் கல்லூரியிலே மருத்துவராக வர வேண்டும் என்றால் நீட்டு வேண்டும் என்பது ஒரு திமுகவுடைய கடைக்கோடி தொண்டனுக்கும் தெரியும். சகோதர சகோதரி, எல்லா பொய்யா பேசுறாங்க ஐயா. நம்முடைய ஆளுநர் ரவி அவர்களை பத்தி ஒரு விஷயத்தை நான் குறிப்பிடணும். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் பார்த்தீங்கன்னா ஆளுநரை யாரு மோசமா திட்டுவாங்க அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கோல். ஒரு ஒரு அமைச்சரும் கூட அசிங்கமாக ஒரு ஆளுநரை பார்த்து ஆளுநர் செய்யக்கூடிய வேலையெல்லாம் திமுக அரசுக்கு ஒரு கடிவாளம் போட்டு வச்சிருக்காரு. இவன் ஊழல் செய்யக்கூடாது, நேர்மையான துணைவேந்தரை பல்கலைக்கழகத்துக்கு நியமிக்கணும், வரம்பு மீறி இந்த அரசு செல்லக்கூடாது, அரசியலமைப்பு சட்டத்திற்கு உள்ளே இருக்க வேண்டும். எத்தனை பேர்த்துக்கு தெரியுங்க ஐயா? ஆர் என் ரவி அவர்கள் இன்டெலிஜென்ஸ் பியூரோ ஐபியில் இருந்து ரிட்டையர் ஆன பிறகு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரவி அவர்களுக்கு கொடுத்த முதல் வேலை என்னன்னா, நாகாலாந்தில் இருக்கக்கூடிய என் எஸ் சி என் என்கின்ற தீவிரவாத அமைப்பு, National Socialist Council of Nagaland என்கின்ற தீவிரவாத அமைப்பு இந்தியாவுக்கு எதிராக ஆயுதத்தை வைத்து புரட்சி நடத்தி கொண்டிருந்த பொழுது பிரதமர் மோடி அவர்கள் ரவி அவர்களுக்கு கொடுத்த முதல் பொறுப்பு அந்த தீவிரவாத இயக்கத்தை பேச்சுவார்த்தை கொண்டு வரணும், பேச்சுவார்த்தையிலே தீர்வை கண்டுபிடிக்கணும், அவர்கள் தங்களுடைய ஆயுதத்தை விட்டுவிட்டு ஜனநாயக முறைக்கு வர வேண்டும் என்று. ரவி அவர்கள் இந்த பொறுப்பை எடுப்பதற்கு முன்பு என் எஸ் சி என் என்கின்ற அமைப்பு இந்திய அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா இந்தியால பேச்சுவார்த்தை நடத்த மாட்டாங்க. அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதெல்லாம் அயல் நாட்டில், அயல் நாட்டு பெர்லின்ல, டோக்கியோல, பிலிப்பைன்ஸ்ல, நியூயார்க்ல, பாரிஸ்ல, மேட்ரிட்ல, இதை போன்ற வெளிநாடுகள்ல இந்தியாவிலிருந்து ஒரு குரூப், என்எஸ்சிஎன் ஐசக் மூவையா ஒரு குரூப், இவங்க போய் உட்கார்ந்து பேசுவாங்க.
ஆனா ரவி அவர்கள் சொன்னார், முதல் நாளிலே மோடி அரசோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றால் என் எஸ் சி என் டெல்லிக்கு வர வேண்டும். டெல்லியிலே மட்டும்தான் பேச்சுவார்த்தை நடக்குமோ தவிர அயல் நாட்டிலே எங்கேயும் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம். கட்டுக்குள் கொண்டு வந்து என் எஸ் சி என் அடக்கி ஆண்டு அதன் பிறகு ஜனநாயக வழிமுறை கொண்டு வந்து அவருடைய இந்த மாதிரி பழசு இருக்குங்க. ஆனா ஆளுநர் ரவி அவர்கள் தன்னை பற்றி அவரே பேசுவதில்லை. அவரை பற்றி பேச வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. இதை போன்று யாரெல்லாம் தேசியத்திற்காக பாடுபடக்கூடியவங்களை முதல்ல டார்கெட் பண்ணி அவர்களை குற்றவாளிகளாக காமிச்சு அவர்கள் ஏதோ ஒரு பெரிய பூதத்தை கிளப்பி அதை வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. அதை உடைக்க வேண்டிய நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐயா. வடக்கு தெற்கு இந்த பிஞ்சு போன செருப்புன்னு சொல்லுவாங்க தெரியுமாங்களா ஐயா? பிஞ்சு போன செருப்பை மறுபடியும் திமுக எடுத்து போட்டிருக்கு. பிஞ்சு போன செருப்பு வடக்கு தெற்கு, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே ட்ரை பண்ணிட்டாங்க. அந்த செருப்பு வார் அந்து போச்சுன்னு எடுத்து கேபினெட்ல வச்சிருந்தாங்க அவங்க வீட்டுக்குள்ள. அதை மறுபடியும் அந்த பிஞ்சு போன செருப்பை நீங்க எடுத்து போட்டுக்கிட்டு வடக்கு தெற்குன்னு திரும்ப கிளம்பி இருக்காங்க. ஐயா, நீங்கள் இதை வளர விடக்கூடாது. இந்த வடக்கு தெற்கு என்பதை வளரக்கூடாது. அன்னைக்கு நம்முடைய ஸ்டாலின் சொன்னாரு, ஐயா சொன்னாங்க, முதலமைச்சர் ஐயா, நான் ஸ்பெயின்ல இருக்கும் பொழுதே பிரதமருடைய உரையை பார்த்தேன், ரசித்தேன், சிரித்தேன் அப்படின்னா. நான் சொன்னேன், உங்களுக்கு தான் ஹிந்தி தெரியாதுல்ல, எப்படி பார்த்து ரசித்து சிரிச்சேன்? பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லும். கூட போனது நாலு பேர் போனாங்க, நாலு பேர்த்துக்கு தெரியாது. ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் போடுவாங்க. ஆனா ஹிந்தி படத்தினுடைய விநியோக உரிமையை தமிழ்நாட்டுக்கு வாங்குவாங்க. இந்த கொடுமையெல்லாம் பாருங்க சார். அதனால் சகோதர சகோதரிகளே, இந்த போலி அரசியலை வேறறுக்க வேண்டிய நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மொழிக் கொள்கை தெளிவா இருப்பாங்க ஐயா. தமிழ் மொழியை எந்த காரணத்திற்கும் நாம் விட்டுக் கொடுக்க போவது கிடையாது. ஆனால் ஒரு குழந்தை மூன்றாவது மொழி நான்காவது மொழி இஷ்டப்பட்டு படிக்கும் பொழுது அதை தடுப்பதற்கான உரிமை நமக்கு இல்லைங்க ஐயா. என்ன படிக்க வேண்டும் என்பது குழந்தையினுடைய உரிமை. அது எப்படிங்க ஐயா அரசியல்வாதிகள் தடுக்க முடியும்? முண்டாசு கவிஞன் சுப்பிரமணிய பாரதி சொல்றார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் இல்லைங்கிறார். எப்ப சொல்றாருங்க? பதினான்கு மொழியை படித்த பிறகு சொல்றார். பிரெஞ்சு, லத்தீனு எல்லாம் படித்த பிறகு முண்டாசு கவிஞன் சொல்லுகின்றான், என்னுடைய தாய்மொழி போல எங்கேயும் இல்லை. நீ படிச்சதே ஒரு மொழி, உனக்கு எப்படி தெரியும்? அதனால் சகோதர சகோதரிகளே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் தனித்தன்மையான அரசியல். தமிழ் மொழிக்கு உலக பெருமை, தொன்மையான மொழி, தாய்மொழி. அதே நேரத்துல மூன்றாவது மொழி படிக்க வேண்டிய கட்டாயமும் கடமையும் இன்னைக்கு இளைஞர்களுக்கு இருக்கு. உங்களுக்கு எந்த மொழி நல்லதோ படிங்க. நீங்க கர்நாடகாவுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா, கன்னடம் படிங்க. கேரளா போகணும்னு நினைக்கிறீங்களா, மலையாளம் படிங்க.
இல்ல நான் டெல்லி போகணும்னு நினைக்கிறீங்களா, ஹிந்தி படிங்க. ஆனா நீங்க என்ன படிக்கிறீங்க நீங்க சொல்றீங்களோ அதை சொல்லிக் கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை. அரசு வந்து நீ படிக்காதேன்னு சொல்றதுக்கெல்லாம் அரசுக்கு இங்க வேலை இல்லைங்கய்யா, மாத்தணும். அதையெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நீங்கள் செய்வீர்கள் என்கின்ற பெரும் நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க ஐயா. சென்னை பார்த்துட்டு இருக்கீங்க, தாத்தா வேட்டி தூக்கிட்டு நடந்து போனாரு, பையன் வேட்டி தூக்கிட்டு நடந்து போனாரு, பேரன் இன்னைக்கு பேண்ட் தூக்கிட்டு நடந்து போறாரு. இவ்வளவு பெரிய நகரம், ஆங்கிலேயர்கள் காலத்திலிருந்து உருவான ஒரு மாபெரும் நகரம். ஆனா ஒரு வெள்ளம் வந்து விட்டால், மழை வந்து விட்டால் சென்னை மக்களுக்கு இருக்கக்கூடிய பயத்தை நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க ஐயா. நானா ஒரு கிராமத்துக்காரன், அரசியல் பொறுப்பு இருக்கிறனால சென்னைக்கு வந்திருக்கிறேங்க ஐயா. நான் சென்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில சேர்வதற்கு முன்பு நான் சென்னைக்கு மொத்தமா வந்ததே ரெண்டே முறைங்க ஐயா. எங்க ஊர்ல இருந்து சென்னை வந்தா பெருசா வருவோம். சென்னை கூட்டிட்டு போறாங்க, பீச் எல்லாம் காட்ட போறாங்க, எவ்வளவு பெரிய ஊர் அப்படி. இரண்டே முறைதான் என்னுடைய முப்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு வயதுக்கு முன்பு நான் சென்னைக்கு வந்தது ரெண்டே முறைங்க ஐயா. இப்ப சென்னையில மூன்று ஆண்டுகளாக இருக்கின்றேன். ஆனா சென்னை மக்கள்கிட்ட இந்த மலைன்னு சொன்னா அவங்க கண்ணுல ஒரு பயம் வருதுங்க ஐயா. நாங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற உறுதிமொழி, எங்களுடைய எம்பி இங்க வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சைக்காலஜிக்கல் ஃபியர், அந்த பயத்தை நாங்க எடுக்கிறோங்க ஐயா. ஆயிரம் ஆயிரம் கோடி கொடுத்தோம், பணத்தை எல்லாம் கொள்ளையடிச்சு சாப்பிட்டுட்டு, இயற்கையான கால்வாய் எல்லாம் அழிச்சிட்டு, அங்கெல்லாம் வீட்டை கட்டிட்டு, கம்பெனியை கட்டிட்டு, எதோ கட்டிட்டு, செயற்கையாக இவனே சிமெண்ட் போட்டு ஒரு கால்வாய் உருவாக்குறான். அதுல தண்ணி எங்கேயும் போறதில்ல, திரும்ப தான் வருதுங்க ஐயா. இவர்களால் நான் எழுதி கொடுக்கிறேன், நான் சொல்றேங்க ஐயா, நீங்க வச்சுக்கங்க. ஐநூறு வருஷம் ஆனாலும் திராவிட கட்சிகளால் சென்னையை சரி பண்ண முடியாதுங்க ஐயா. எழுதி வச்சுங்க, ஃபுல் ஸ்டாப் போட்டு கொடுத்தேன். அடுத்த பணத்தை எப்படி கொள்ளையடிக்கலாம் என்று சிந்திப்பதற்கு தான் இருக்காங்க. இன்னைக்கு சென்னையை மறுபடியும் ரீபில்ட் பண்ண வேண்டிய நேரம், திரும்ப ஒரு புதிய சென்னையை உருவாக்க வேண்டிய நேரம். சாலை ரோடெல்லாம் எப்படிங்க ஐயா போடுறான்? ஒரு ரோடு குண்டு குழி ஆயிடுச்சு, அது மேல இன்னொரு ரோடு குண்டு குழி ஆயிடுச்சு, அது மேல ரோடு. என்னாச்சுங்க ஐயா? ரோடு மேல போய்கிட்டே இருக்குது, வீடு கீழே போய்கிட்டே இருக்குது. நான் ஒரு இன்ஜினியர்கிட்ட கேட்டேன், ஏன்னா பறிச்சு போட வேண்டியதானே, ஒரு டெண்டர் வந்து பறிச்சு போடுறதுக்கு தானே பணம் எடுக்கிறீங்க. தலைவா, பறிச்சு போட்டா காசு அதிகமா செலவாகும். அதனால பறிச்சு போடுற காசுக்கு டெண்டர் விட்டு, பறிக்காம அது மேல ரோடு போட்டா நீ குழி பறிச்சு பார்க்கவா போற, அந்த காசு எங்களுக்கு தானே. அதனாலதான் தமிழ்நாட்டுல ரோடே பறிக்காம மேல மேல டாப்பிங் போடுவோம். இன்னைக்கு என்னாச்சுனாங்க ஐயா, ரோட்டில் இருக்கக்கூடிய தண்ணி முதல்ல வீட்டுக்குள்ள வருது. பாரதிய ஜனதா கட்சி செய்ய வேண்டிய முதல் வேலை, நீங்க எங்களுக்கு அதிகாரம் கொடுத்த பிறகு சென்னையினுடைய மொத்த ரோடையும் பேத்தெடுத்து கீழே கொண்டு வந்து உங்க வீட்டினுடைய சமநிலைக்கு கீழே அந்த ரோடு வந்தா மட்டும்தாங்க ஐயா நீங்க தப்பிப்பீங்க. இல்லாட்டி நமக்கு ஜென்மத்துக்கு தப்பிக்க மாட்டோம். சூடு உள்ள வரும், ரிஃப்ளெக்டிவ் சூடு, தண்ணி உள்ள வரும். சென்னைக்கு விமோசனம் என்றால் சின்ன சின்ன விஷயங்கள், ரோட்டை பேத்து கீழே கொண்டு போகணுங்க, கால்வாய்களை சரி பண்ண, பக்கிங்காம் கேனல், கூவம் நதி எல்லாம் திரும்ப நம்முடைய நீர் நிலையங்கள் ஆதாரங்களா கொண்டு வரும், குளங்களை வெட்டணும்.
எல்லாம் செய்யணுங்க ஐயா. கான்கிரீட்டை குறைக்கணும். இயற்கை பொருட்களை பயன்படுத்தி யாரு வீடு கட்டுறாங்களோ மானியம் கொடுக்கணும். இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினால மட்டும்தாங்க. இது இவங்களுக்கு தெரியாது. இவங்கெல்லாம் எப்பவோ வாழ்ந்த தலைவர்கள் பேர்ல ஓட்டு பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவங்களுக்குன்னு சொந்தமா ஒரு ஸ்டாண்டு கிடையாது. ஐயா, எல்லா தலைவர்களையும் மதிக்கின்றோம். ஆனா இன்னைக்கு நீங்க என்ன செய்றீங்கன்னு தான் மக்கள் கேட்கிறாங்க. நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பித்த பொழுது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன செய்றீங்கன்னு இளைஞன் கேட்கிறான். எங்க தலைவர் அப்படி இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல என்ன செய்றீங்கன்னு இளைஞர் கேட்கிறான். இல்ல இல்ல எங்க கட்சி ஐம்பது ஆண்டுகளாக ஆண்ட பொழுது அதெல்லாம் வேண்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல என்ன செய்யறீங்க? திராவிட கட்சிகளை அடியோடு ஒழிக்க வேண்டும். காரணம், பழைய புராணத்தை ஓல்டு டேப் ரெக்கார்டர் மாதிரி தீஞ்சு போன டேப் ரெக்கார்டர் திரும்ப திரும்ப ஓட்டிட்டு இருக்கிறாங்க ஐயா. இவர்களுக்கு ஒன்னும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. இவர்கள் எல்லாம் ஒழித்து விட்டு ப்ரொஃபஷனல் டீம், விஷய சப்ஜெக்ட் தெரிஞ்ச ஆளுங்க, இன்டெகிரிட்டி, பர்சன் ஆஃப் இன்டெகிரிட்டி, நேர்மையை ரத்தத்திலே கலந்திருக்கக்கூடிய மனிதர்கள், மறுபடியும் சாமானிய மனிதர்கள் ஆட்சி கொண்டு வந்தால் மட்டும்தான் சென்னை தப்பிக்கும், தமிழகம் தப்பிக்கும். அதற்கு முதல் படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மோடி ஐயா மூன்றாவது முறையாக டெல்லியில, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை நீங்கள் கொண்டு வர வேண்டும். நிச்சயமாக நீங்கள் செய்வீர்கள் என்கிற நம்பிக்கை.